காதல் வெண்ணிலா.
டேய் சக்கரை, இதுதான்டா சின்ன பொண்ணக்கா வீடு. அன்னைய வேற பூ பறிக்க கூப்பிட்டுருக்காவ. நீ சின்ன பொண்ணக்கா கூப்பிடு.
எக்கோ, சின்ன பொண்ணக்கோ.
யார் இது காலையிலேயே வீட்டு வாசல்ல நின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறது? அட இங்க பாருங்க, கா டவுசரும் முக்கா டவுசரும் வீட்டு முன்னாடி வந்து நிக்குதே.
ஏ, கிண்டல் பண்ணாதியே. நீங்களே நடுநடு வளர்ந்த ஒரு வளர்ந்தா மண்டி, எங்களை கா டவுசர் முக்கா டவுசர்னு சொல்றீங்களோ?
என்னது வளர்ந்தா மண்டியா? அரைப்பிடி உலக்கு மாதிரி இருந்துட்டு என்ன வாய் பேசியா?
எக்கோ, கிண்டல் பண்ணாதீங்க. நாங்க சொல்ல வந்ததை கேளுங்க.
சொல்லல, பெரிய பிரைம் மினிஸ்டரு என்ன சொல்றான்னு பாப்போம்.
ஏக்கோ, ராமண்ணா தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிட்டுருக்காவ.
தோட்டத்துக்கா? தோட்டத்துல இப்ப என்ன வேலை இருக்கு?
ஏக்கோ, தோட்டத்துல பூ போட்டிருக்கல, பறிக்கிற காலம் வந்துச்சு.
டெய்லி காலையில தோட்டத்துல பூ பறிக்கிற வேலை இருக்கும்.
அதான் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாவ.
தோட்டத்துக்கு பூ பறிக்க வந்தா சம்பளமும் வாங்கிக்கலாம், தலைக்கு தேவையான அளவு பூவும் எடுத்துட்டு வந்துடலாம். நான் கண்டிப்பா வேலைக்கு வாரேன்.
இக்கோ, நீங்க மட்டும் வராதீங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க.
சரி சக்கரை, நானும் என்னோட பக்கவாத்தியங்களும் வந்துடுறோம். காலையிலேயே வந்து நிப்போம் பாரு.
சரிக்கா, நாங்க தோட்டத்துக்கு போறோம்.
ஒரு வாரமா எந்த வேலையும் இல்லாம இருந்தேன். நல்ல வேலை தோட்டத்துல வேலை இருக்கு. தோட்டத்து வேலைக்கு போனா அங்க இருக்கிற காய்கறி பழம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடலாம். காய்கறி வாங்குற செலவும் மிச்சமாயிரும். நம்மளோட பக்கவாத்தியங்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு தோட்டத்துக்கு போயிட வேண்டியதுதான். ஹாத்தி, என்ன இது, இவ்வளவு மூணு பேரும் சேர்ந்து நின்னு பேசிட்டு இருக்காள்வே? எந்த குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்காளுன்னு தெரியலையே. கிட்ட போய் மெதுவா கேட்போம்.
ஏக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அப்படி எனக்கு தெரியாத விஷயம் என்ன சொல்ல போறா?
ஏக்கா, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனா நான் சொல்றது புதுசு.
ஏக்கா, அப்படி என்ன சொல்ல போறியே?
நீ இழுத்துட்டு இழுத்துட்டு பேசுறது ஏலூருக்கு கேட்டுரும் போலயே.
முதல்ல நீ விஷயத்தை சொல்லு.
அது வந்து நம்ம சின்ன பொண்ணு இருக்காளா?
ஆமா, அவளுக்கு என்ன?
அவ ஒரு நாளும் குழம்பு வைக்க மாட்டாளாக்கா. யார் வீட்டிலயாவது வாங்கி தான் பிள்ளைகளுக்கே சோறு கொடுக்கா. அந்த குழம்ப கொண்டுட்டு தான் பிள்ளைகள் ஸ்கூலுக்கே போகுது. சரியான சோத்து மூட்டை, எப்ப பாரு திங்கறதுலே தான் இருப்பா.
ஏக்கா, நல்லா தின்னுதான் நெடுமர மாதிரி வளர்ந்து இருக்கா. அது மட்டுமா, ஒழுங்கா சோறு போடாம தான் மாமியார் அடிச்சு துரத்திட்டா.
மாமியாரை துரத்திட்டாளா?
ஆமாண்டி, புருஷனையும் எப்ப துரத்துவாளோ என்னவோ தெரியல.
ஐயையோ, என் குடும்ப கதையில இங்க நாடிட்டு கிடக்குது. நான் என் புருஷன் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கேன். இவளுக பேசுற பேச்ச பார்த்தா எனக்கும் என் புருஷனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவாள் போல இருக்கே. முதல்ல இந்த கூட்டத்தை கலைச்சிடணும். என்ன எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய?
சின்ன பொண்ணு நீயா?
ஆமா நான் தான். நான் இல்லாம நிறையா.
உன்னை பார்த்தா நரி மாதிரி இல்ல, பெரிய பனை மரம் மாதிரி இருக்கு.
தெரியுமே, நல்லா பனைமரம் மாதிரி.
அதை விடு சின்ன பொண்ணு, எங்க கிளம்பிட்டா?
பெரிய வீடு தோட்டத்துல வேலை இருக்கான், பூ பறிக்க கூட்டிருக்காவ, அதான் போறேன். நீங்களும் வாரிலான்னு கேட்க வந்தேன்.
பெரிய வீடு தோட்டமா? அவிய வேலைக்கு கூப்பிட்டா எப்படி போகாம இருக்க முடியும்? ராம் தம்பி வேற ரொம்ப நல்ல தம்பி. நானும் வாரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க, எல்லாருமா போவோம்.
என்னங்க இது, நம்ம பையன் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு போறான். முன்னாடி பார்த்த குடும்பம் தான் நம்மள துரோகி குடும்பம்னு சொல்லி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக எல்லாருமே அப்படி இருப்பாங்களா? அதே நினைச்சிட்டு கல்யாணமே வேண்டாம் இவன் ஏங்க சொல்றான்?
நீ கவலைப்படாத ராஜேஸ்வரி. நடந்ததை நினைச்சு ராமு ரொம்ப வருத்தத்துல இருக்கான். அதான் கல்யாணமே வேண்டான்னு சொல்றான். கொஞ்ச நாள்ல சரியாயிடுவான் ராஜேஸ்வரி, நீ வருத்தப்படாத.
அப்பா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
என்ன ராமு, இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பிட்ட?
அது ஒண்ணும் இல்லப்பா, தோட்டத்துல இன்னையில இருந்து பூ பறிக்க போறோம். ஆளுங்கெல்லாம் வராங்க, அதான் சீக்கிரமா போறேன்.
அப்படியாப்பா, சரி நீ போயிட்டு வா.
அம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
அது ஒண்ணு இல்ல ராமு, அம்மாக்குள்ள வேலை இருக்கான், அதான் போயிட்டா. நீ தோட்டத்துக்கு போயிட்டு வா.
சரிப்பா. என்ன ராணி, பூமாரி கிளம்பிட்டாளா? சீக்கிரமா கிளம்ப சொல்லு, எனக்கு ஆபீஸுக்கு லேட் ஆகுது.
ஏங்க நீங்க வேலைக்கு போங்க, பூ மாதிரி கிளம்பிட்டு தான் இருக்கா. ராமு வந்து அவளை கூட்டிட்டு போவான்.
ராமுவா?
ஆமாங்க.
டெய்லியும் அவன் வந்து கூட்டிட்டு போறானே, அவனுக்கு வேலை இல்லையா? காலையில எப்படியும் தோட்டத்துல வேலை இருக்கும்ல.
இல்லங்க, பூமாரி ஸ்கூல் கிட்ட ஏதோ கடையில காய்கறி போடணுமா, அதான் டெய்லியும் வாரான். அதான் அப்படியே பூமாரியை ஸ்கூல்ல விட்டுட்டு போறான்.
ஓ அப்படியா, அப்ப சரி, அவனே பூமாரியை கூட்டிட்டு போட்டோம். சரி ராணி, எனக்கு ஆபீஸுக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
இந்த சர்க்கரையும் தக்காளியும் எங்க போயிட்டானுங்க? பூ பறிக்க ஆள் கூட்டிட்டு வான்னு சொன்னா யாரையும் இன்னும் கூட்டிட்டு வரல. நேரம் வேற ஆயிட்டே இருக்குதே. சரியான நேரத்துக்கு பறிச்சாதானே லோடு ஏத்தி அனுப்ப முடியும். எங்க போயிட்டானுங்க இவங்க? டேய் சக்கரை, டேய் எங்கடா போனீங்க?
பூ பறிக்க ஆள் கூட போயிருந்தானே.
எங்கடா ஒருத்தரையும் காணோம், நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. இப்ப வந்துருவாங்கண்ணா.
டேய், அங்க பாருங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. ராம் தம்பி, எப்படி இருக்கியே?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன ராமு, எங்களெல்லாம் கூப்பிடாம பொண்ணு பார்க்க போயிருக்கிய? அந்த குடும்பம் வேற உங்களை வேண்டான்னு சொல்லிட்டாமே. என்னெல்லாம் கூப்பிட்டு போயிருந்தா அவி அப்படி சொல்லியிருப்பாவளா?
என்னாச்சு, ஏன் வேண்டான்னு சொல்லிட்டாவ?
அதை பத்தி அப்புறம் பேசலாம்க்கா, நேரம் ஆகுது, சீக்கிரமா போய் பூவை பறிங்க. டேய் சக்கரை, தக்காளி, நீங்களும் சேர்ந்து பூவை பறிங்கடா. பறிச்சு முடிச்சதும் மூட்டையை கட்டி சந்தையில கொண்டு போடுங்க. நான் பூ மாதிரி ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, போய் வேலையை பாருங்க, நான் வாரேன். எப்பப்பா என்ன பூ பூத்து கிடக்கு, அவ்வளவு பூவையும் பறிச்சு தொடுத்து தலையில வச்சிட வேண்டியதுதான்.
இவ்வளவு பூவையும் வச்சா தலை எப்படி தாங்கும்?
என் தலை தாங்குது, தாங்காம போகுது, உனக்கு என்ன? ரொம்ப இழுத்துட்டே போவாத, நீ பேசி முடிக்கிறதுக்குள்ள இருக்கிற பூலாம் காஞ்சு உளுந்துரும்.
என்ன வாசனையா இருக்கு பூவெல்லாம்.
ஆமா, அப்படி மாந்து பார்த்துட்டே நில்லுங்க.
ஏக்கோ, பேசிட்டே இருக்காதேக்கா, வேலைய பாருங்க.
ஆமா, சீக்கிரமா பூவை பறிச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
பாருங்க எப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பூவை பறிக்கிறேன்னு.
வெடுக்கு வடுக்குன்னு பறிச்சா செடி கையோட வந்துரும். நாளைக்கு பூ பறிக்க செடி இருக்காது.
என்ன இருக்காது? வெடுக்கு வெடுக்குன்னு பூவை மட்டும் தான் பறிப்பேன், செடியெல்லாம் ஒன்றும் பிச்சு எறிய மாட்டேன்.
ஏக்கோ, வேலைய பாருங்கக்கா, நேரம் ஆகுது, வண்டி இப்ப வந்துரும்.
சரி தக்காளி, சீக்கிரம் பறிச்சிடலாம்.
ஐயையோ, நான் இன்னைக்கு ராம பார்க்க போறேன். அதுவும் அவர்கிட்ட தனியா பேச போறேன். நானும் அவரும் காஃபி ஷாப்ல மீட் பண்ண போறோம். எனக்கும் ராம பிடிச்சிருக்கு, ராமுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. தாத்தா மட்டும் அன்னைக்கு பிரச்சனை பண்ணலனா இந்நேரம் எங்களுக்கு கல்யாண தேதியே குறிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் இப்படி தனியாக பேசுனதே இல்லை. ஆனால் ராம் கூட பேச போகிறேன். நான் ராம் கூட பேசுகிறத தாத்தா பார்த்துட்டாங்கன்னா, ஐயோ தாத்தா பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், வீட்டில் பெரிய பிரச்சனையே நடந்துரும். தாத்தா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வீட்டில் கேட்பாங்க. பேசாம வீட்டிலையே இருந்துடலாம். நம்ம வீட்டிலேயே இருந்துட்டா ராம் பாவம் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. இப்போ நான் என்ன பண்ணுறது? சரி, ராம போய் பார்க்கலாம், அவர் பாவம். சரி, சீக்கிரமா போய் ராம பார்த்துட்டு வந்துடுவோம்.
சீதா.
ஆ தாத்தா.
எங்க போற சீதா?